அஹ்ஸன அமலா. நாம் தான் உங்களிடையே மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறோம். அல்லாஹ் சொல்லும் பொழுது வாழ்க்கை மரணம், வாழ்க்கையை தாண்டி மரணம் சொல்லல. அல்லாஹ் முதலில் மரணத்தை சொல்லிவிட்டு தான் வாழ்க்கையை சொல்லுகிறான். ஏன் தெரியுமா? ஒரு முஸ்லீமுக்கு அவனுக்கு எப்போது வாழ்க்கை ஆரம்பமாகிறது தெரியுமா? அவன் மரணத்தில் தான் அவனுடைய வாழ்க்கையின் தொடக்கம் இருக்கிறது. அந்த மரணத்தையும் வாழ்வையும் மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தி இருப்பது ஏன் தெரியுமா? காரணம் தெரியுமா? உங்களிலே யார் செயலால் அழகானவர்கள் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் பேசுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் நமக்கான ஒரு சோதனை கூடம். திரும்ப திரும்ப உங்கள் மனதிலே சொல்லுங்கள். இந்த உலகத்தின் கவர்ச்சிகளுக்காக ஏமாந்து விடாதீர்கள். இந்த உலகத்திலே பொருளாதாரம் வரலாம், பெண் உங்களை தேடி வரலாம், அசிங்கமும் ஆபாசமான சூழல் வரலாம். நீங்கள் கடந்திருக்கிற ஒவ்வொரு நொடியும் சிந்தித்து பாருங்கள். இந்த நிமிடத்திலே மரணம் அடைந்தால் நான் என்ன கொண்டு செல்ல போகிறேன்? எப்படி நமக்கிடையிலே பாருங்க, எத்தனை மௌத்துக்களை அல்லாஹ் படிப்பினைக்காக, பாடம் பெறுவதற்காக, சிந்திப்பதற்காக உறவினர்களிலே, சொந்த பந்தத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய அண்டை வீட்டுக்காரரிலே, நம்முடைய வீதியிலே, நம்முடைய தெருவிலே, நம்முடைய ஊரிலே, 20 வயதிலே, 25 வயசுல, 30ல, 40ல, 50ல என்ன என்ன உள்ளத்துல என்ன இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், என்ன சடங்கான வார்த்தை. நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்கள் அல்லாஹ்விடமே செல்ல இருக்கிறோம். உணர்ந்து சொல்லி இருக்கிறோமா? சிந்தித்து சொல்லி இருக்கிறோமா? அவர் எப்படி அல்லாஹ்விடத்திலே செல்ல இருக்கிறார்களோ, இறைவா நானும் உன்னிடத்திலே செல்ல தயார், நானும் உன்னிடத்திலே வருவேன், வருகிறேன். அப்படி உணர்ந்து சிந்தித்து மௌத்தை பத்தி பேசி யோசிச்சு அழுது கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டு, வியாபாரத்தில் ஒரு இழப்பு எவ்வளவு அழுகிறோம், மனைவி சரியில்லை எவ்வளவு அழுகிறோம், பிள்ளை நம்முடைய பேச்சை கேட்பதில் எவ்வளவு அழுகிறோம், மௌத்தை பார்த்து மரணத்தை பார்த்து அல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் பிரிய போகிறேனே என்பதை நினைத்து கண்களில் இரண்டு சொட்டு கண்ணீர். எல்லாமே அலட்சியம், அனைத்துமே சடங்கு. அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் இருக்கிறது, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் முன்மாதிரியாக சந்தித்த மரணங்களிலே ஒன்று. நபிகள் நாயகம்.